பெண்களுக்கு விஷம் கொடுத்து பயிற்சி கொடுத்திருக்காங்க. அதுவும் நம்ம இந்திய வரலாற்றில் இது நடந்திருக்குன்னு சொன்னா நம்ப முடியாதுல உங்களால. பண்டைய அரசர்கள் பயன்படுத்திய ஒரு சீக்ரெட் அசாசின்ஸ் குழு, அதுதான் கொலையாளிகள் போல பயிற்சி பெற்ற இந்த பெண்கள். இந்த பெண்கள் விஷ கன்னிகள் என அழைக்கப்பட்டவர்கள். இவர்கள் விஷத்தை கொண்டு கொலையை செய்யும் மிகுந்த திறனுடன் இருந்தார்கள். ஒரே ஒரு முத்தம் போதும், மொத்தமும் முடிஞ்சிடும். எந்த அரசனும் அவர்களை எதிர்த்து தாக்க முடியாது. இந்த விஷக்கன்னிகள் சிறுவயதில் இருந்து பயிற்சி தொடங்கினார்கள். அவர்களுக்கு தினமும் உணவோடு சேர்த்து சிறு அளவிலான விஷம் கொடுத்து உடலுக்குள் அதற்கு எதிரான எதிர்ப்பு சக்தியை உருவாக்கினார்கள். அவர்களின் ரத்தமும் உடலியங்கல்களும் விஷமாக மாறின. இந்த பயிற்சியின் போதே பலர் உயிரிழந்தார்கள். ஆனால் அந்த பயிற்சியை தாண்டி உயிருடன் தப்பினவர்கள் மிகப்பெரிய கொலையாளிகளானார்கள். அரசர்களின் எதிரிகளுக்கு மரணத்தை பரிசாக அளிக்க அவர்களை பயன்படுத்தினார்கள். அந்த பெண்கள் ஒரே ஒரு தொடுகையில் உயிரை பறிக்க வல்லவர்கள். நந்தர் மந்திரி அமாயா ராட்சசின் உத்தரவின் கீழ் ஒரு விஷக்கன்னி சந்திரகுப்த மௌரியனை கொல்ல வேண்டும் என்று அனுப்பப்பட்டார். ஆனால் ஞானி சாணக்கியர் அவளை தனது சாமர்த்தியத்தால் திசை மாற்றி பர்வதன் மீது தாக்குதல் செய்ய சொன்னார். சாணக்கியர் தனது கட்டுப்பாட்டில் இயங்கும் ஒரு முழு விஷக்கன்னி குழுவையும் உருவாக்கினார்னு கூட சொல்லப்படுது.